திரு சுப்ரமணியன் சார், நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். காங்கிரஸ் கட்சி வந்து கடுமையாக விமர்சிக்கிறது. அதாவது இப்பொழுது பேசிக்கொண்டிருந்த சந்திரசேகரம், அதே மாதிரி ஐயா ஐயநாதன் அவர்களும் அதைத்தான் சொல்றார். ஐயா, தனிப்பட்ட முறையில் நீங்கள் போனால் பரவாயில்ல, இந்த நேரத்தில் நாட்டில் ஃபுல்லாக கவனங்கள் உங்கள் மீது திசை திருப்புகிறது. இது அப்பட்டமான தேர்தல் வரமுறைகளுக்கு, முரண்களுக்கு, ஒரு ஒரு முறைமைகளுக்கெல்லாம் விதிகளுக்கு மாற்றமான விவகாரம் அப்படியெல்லாம் வைக்கிறார்கள். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடல் வழியிலே ஏகப்பட்ட பாதுகாப்புகள், மக்கள் மூன்று நாட்கள் அங்கே செல்லக்கூடாது என்ற தடை உத்தரவுகள், காவல்துறை ஆயிரக்கணக்கில் குவிக்கப்பட்டிருக்கிறது. நாளையிலிருந்து ஹிந்தி சேனல்கள், ஆங்கில சேனல்கள் இதை காட்டப் போகிறார்கள். இது எப்படி எடுத்துக்கிடலாம்? கடைசி தேர்தலில் இந்த வேலை என்ன நடக்கு?
அதாவது மோடி ஐயா அவர்கள் தியானம் பண்ணுவதனாலே அவருக்கு வாக்கு வந்துவிடும், நாட்டுல ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னா நிறைய குருமார்கள் இருக்கிறாங்க நம்ம நாட்டுல, தியானம் பண்ணி மிக உச்சநிலையை அடைந்தவர்கள். அவர்களெல்லாம் முதல்வர்களாகவோ இல்ல பிரதம மந்திரிகளா ஆகியிருக்க முடியும் இல்லைங்களா? அப்படிலாம் இல்ல. சரி, அதையும் தாண்டி மக்களுக்கு
யார் நல்லது பண்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு தான் மக்கள் வந்து வாக்களிப்பார்கள். அதுல மாற்று கருத்து இல்லை. எனக்கு ஒரே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, உங்களோட தலைப்புல வளர்ந்த இந்தியாவே உயிர்ப்பிக்க மோடின்னு போட்டிருக்கீங்க. ஸோ வள இந்தியா வளர்ந்து விட்டதுன்னு ஒத்துட்டு இருக்கிறீங்க, அதுவே மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு.
Correct correct,
அதாவது சி தியான் ஐயா சொன்ன மாதிரி, சந்திரசேகர் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலுலயும் அவர் வந்து தியானம் பண்ணினாரு, அதே மாதிரி பத்தொன்பதுலையும் பண்ணார்.
சரி.
ஸோ இதற்காக அதாவது இப்போ பேசிதான் ஓட்டு வாங்கணும் இல்லை, பேசாமையே ஓட்டு வாங்குறாரு. அது பதற்றத்தை வந்து என்னால வந்து அங்க இருக்கிற ஐயநாதன் ஐயாட்டியோ சந்திரசேகர் ஐயாட்டியோ பார்க்க முடியுது. அது தேவையில்லாத விஷயம். தியானம் என்பது தனிநபர் சம்பந்தப்பட்டது. அனைத்து மதங்களில் உள்ளவர்களும் தியானம் பண்ணுகிறார்கள். ஓகே, அவர்களுக்கு பிடித்த என்ன முறையோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. இவருக்கு வந்து முப்பத்தொன்னு முப்பதாம் தேதி நாளைக்கு பரப்புரை முடிந்த உடனே ஓய்வெடுப்பதற்காக, தன்னிலை இது பண்றதுக்காக, இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணுவதற்காக வருகிறார் அவர். இப்போ நீங்க இவரோட டிராவலை பத்தி நம்ம கிரிட்டிசைஸ் பண்றோம். இப்போ ஒன்னாம் தேதி அன்னைக்கு இந்தியா தலைவர்கள், இந்தியா கூட்டணி தலைவர்கள் வந்து டெல்லியில கூட போறாங்களே, அது வந்து இவர்களோட மோடிக்கு எதிரான ஒற்றுமையை வந்து பறைசாற்றுவதாக எடுத்துக்கொண்டு அன்னைக்கு வெஸ்ட் பெங்கால் உள்ளிட்ட மற்ற மாநிலங்களில் ஐம்பத்தி ஏழு தொகுதியில் நடக்க போறதுல வந்து மோடிக்கு எதிராக வாக்களிப்பதற்கான ஒரு நாங்க வந்து ஒற்றுமையா கூடிட்டோம், நீங்க போடுங்க அப்படின்ற ஒரு பரப்புரையை எடுத்துக்க முடியாதா?
இல்லை, அதே ஐயா, அது வாக்குப்பதிவு முடிந்த பின்பு நல்லா கவனிங்க.
வாக்குப்பதிவு முடிஞ்சிட்ட உடனே அது நான் முடிஞ்சிட்ட உடனே ஒன்றாம் தேதி
அதாவது இல்ல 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 ஒரு நிமிஷம்.
இல்ல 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 ஒரே சார் சொல்லிட்டேன், நானும் சொல்லிட்டேன்.
மாலை வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்த பின்புதான் இந்தியா கூட்டணி தலைவர்கள் அவசரமாக கூடுகிறார்கள்.
ஆ
அதனால ஒரு பெரிய மக்கள் பா இரு இரு அப்படி இல்லையே, ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே தியானங்கிறாரு.
ஆஹா
அவ்வளவு தொலைக்காட்சி அதை தான் ஒளிபரப்பி கொண்டிருக்கிறாங்க.
ஏன் களத்தில் இருக்க வேண்டியவர் ஏன் அங்கே போய் உட்கார்றாரு?
கரெக்ட்.
சரி,
அவ்வளோதான்.
களத்துல எதுக்கு இருக்கணும் ஐயா? களத்துல அவர் வின் பண்ணிட்டாருன்னு நம்புறாரு, தொகுதி வெற்றி பெற்றாச்சு நம்புறாரு, அதனால அவர் தியானம் பண்ண போறாரு.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னா, சி மீட்டிங் தான் வந்து பரப்புரை முடிந்த, தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் மீட்டிங் நடக்குதே தவிர அதற்குண்டான ஆயத்தங்கள் அது தேர்தல் நடக்க நடக்கும் போது தானே பண்ணிட்டு இருப்பாங்க.
திரு சுப்பிரமணியன், திரு சுப்பிரமணியன், நீங்க ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் பட்டய கணக்காளர்.
எல்லாவற்றுக்கும் நாட்டில் ஒரு சிஸ்டம் இருக்கு, இப்படித்தான் நடக்கணும் ஐயா. தேர்தல் வழிமுறைகள்லாம் இப்படித்தான் நடத்தணும், நீதிமறை முறைமைகள் இப்படித்தான் இருக்கணும், திருக்கோயில்கள் இப்படித்தான் இருக்கணும், எல்லாவற்றையும் தனி மனித ஒழுக்கம், கட்டுப்பாடுகளை மீறக்கூடாது. அந்த சிஸ்டத்தில் அனைவரும் without disparities among the society, மக்களுக்கிடையே வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. மோடி வந்து இப்போ யார் பிரைம் மினிஸ்டர் தான், ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஒரு கேண்டிடேட் தான். அப்போ மற்றவர்களுக்கு ஒரு அனுமதி, அவர் மட்டும் இருக்கிறத இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது சிஸ்டத்தை கரெக்டாக ஆகிற மாதிரி தானே பார்க்குறோம். எப்படி எடுத்து ஆ
அது கரெக்டுன்னு நீங்க சொல்றீங்க. அது கரெக்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கும் எனக்கும் வந்து அதிகாரம் இருக்கிறதா தெரியவில்லை.
சரி
அதை உச்சபட்ச அதிகாரம் படைத்த எலெக்ஷன் கமிஷன் சொல்லட்டும். அதை எலெக்ஷன் கமிஷன் தவறாக சொன்னார்கள் என்றால் உயர் நீதிமன்றம் போவாங்க, உச்ச நீதிமன்றம் போவாங்க. அதாவது ஒருவர் பார்வையில அவர் பண்றது தவறுன்னு இருந்தால் அதை வந்து ஏற்றுக்கொள்வது வந்து சட்டத்துல வந்து வழிமுறை வச்சிருக்கிறாங்க. அந்த சட்டத்துல வழிமுறை வந்து சரியா தவறா என்பதை சொல்றதுக்காக தான் இந்த election commission and independent bodies இருக்கிறாங்க.
சரி,
இவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் பண்ணுவது என்னோட என்னோட மன நிம்மதிக்காக, எனக்கு பிடித்த சுவாமி விவேகானந்தர் போய் நான் தியானம் பண்றேன் அப்படின்றாரு.
தப்பில்லை.
நம்ம தான் வந்து அதை வந்து ஒரு பரப்புரையாக எடுத்துக்கொண்டு போய் அவர் பேசாம இருந்தா கூட அவரை வந்து இது பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிய போதெல்லாம் என்னென்ன சொன்னோமோ, பேசாத போது சரி பண்ண பேசலப்பா ஆளை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமா போய் உட்கார்ந்தா கூட நீங்க திருப்பி அவரை வந்து மல்லு கிழக்கிறீங்க.
அப்படிதான்
அதாவது மோடி ஐயா அவர்கள் இல்லாம எதிர்கட்சிகள் அரசியல் பண்ண முடியாது என்பதை அரசியல் எதிர்கட்சிகளை ஒற்றுக்கொண்டு விட்டார்கள் சார்.
சரி,
அவர் வந்து வின் பண்ணியாச்சு,
ஆளை விடுங்க ஏன் ஓடி போய் உட்காந்துருக்காரு.
ஐயநாதன் ஐயா கேட்குறாங்க, ஆளை உடனே ஏன் ஐயா போறாங்கன்னு உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. சுப்பிரமணியன் சார், ஐயநாதன் ஐயா கேட்குறாங்க.
ஆளை விடுங்கயான்னு சொல்லிட்டு போய் உட்கார்றாரு கன்னியாகுமரியில.
ஆளை விடுங்க, மூன்று நாட்களுக்கு ஆளை விடுங்க, அதுக்கப்புறமா உங்களை ஆள போக வருகிறேன் என்று சொல்லிட்டு போறாரு அவரு.
ஓ ஓ ஓ சேர்த்துட்டீங்க, வெரி குட்.
ஓ, மூன்று நாள் தான் பிரேக். அதாவது அந்த இடை அதை இடைக்கால தடை மாதிரி இன்டர் டைம், அதாவது ஒரு இடைக்காலம், அதுக்கப்புறம் மறுபடியும் இடைவேளை.
இடைவேளை.
கரெக்ட், இடைவேளை. சுப்பிரமணியன் சார் ரொம்ப அழகாவே சொல்லியிருக்கீங்க. திரு சுப்பிரமணியன் சார், உங்களுடைய கருத்தை வைங்க.
அதாவது ஐயா சொன்னாங்க, அந்த பூரி ஜெகநாத் வந்து அவர் வந்து மோடியின் ரசிகன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னாரு, அது சொல்ல வைக்கப்பட்டார் அப்படின்றாங்க. அது வாய் தவறி வந்ததுன்னு அவர் ஒத்துண்டாரு, அது ஒண்ணு. அது அதே மாதிரிங்க விடுதலை சிறுத்தைகள், அதாவது ஐயாவோட கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள்ல வந்து சொன்ன அந்த திருமாவளவன் என்ன சொன்னாருன்னா, பாஜக வின் பண்ணிடும் அப்படின்னு சொன்னார் ஒரு தொகுதிகள்ல, சில தொகுதிகள்ல. உடனே அப்புறம் பக்கத்துல உள்ளவர் கரெக்ட் பண்ணா, இல்ல காங்கிரஸ் தான் வின் பண்ணும் அப்படின்னா. அப்ப அவர் சொல்ல வைக்கப்பட்டாரா? பாஜக வின் பண்ணிடும் சொல்லிட்டு சொல்ல வைக்கப்பட்டாருன்னு கேட்க முடியுமா சார்? அரசியல்ல பேசும்போது சில தடவை வந்து தவறாக வார்த்தைகள் வரும்போது அவர்கள் தவறு சொல்லுகிறார்கள், தப்புன்னு சொல்லிட்டு ஒத்துக்க ம்
சுப்பிரமணியன் நிதி சுப்பிரமணியன் நிதிஷ்குமார் சொன்ன மாதிரி மீண்டும் மோடி குஜராத்தின் முதல்வர் ஆவார் அப்படின்ட்டு
ஆகலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அமித்ஷா பிரதம மந்திரியா வச்சுட்டு முத மோடி முதல்வர் ஆவார் கண்டிப்பாக, அதுல மாற்று.
நிதிஷ்குமார் சொன்னார்ல, நிதிஷ்குமார் சொன்னாரு, அதை தான் சொல்ல வரேன்.
ஸ்லிப் ஆஃப் டங்கை பெரிது பண்ண வேண்டியதில்லை.
நிதிஷ்குமார் வந்து மோடி முதல்வராக ஆகிவிட்டு அமித்ஷா வந்து பிரதம மந்திரி ஆவார்.
அது அவர் சுட்டிக்காட்ட நீங்க திருப்பி
அது
சுப்பிரமணியம்
எடுத்துக்கிறீங்க, அவ்வளவுதான்.
சொல்வதற்கு மறந்துட்டார்னு நினைக்கிறேன் நான் அவரு.
ஆமா ஆமா ஆ
இன்னொன்னு சந்திரசேகரன் ஐயா சொன்னாங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் பத்தி பேசினாங்க. அதாவது இங்க இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொன்னா, சிஏஏ வந்து நாங்க இங்க கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மே பதினேழாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெருந்துறை பக்கத்துல இரண்டு பங்களாதேஷை சார்ந்தவர்கள் பதினைந்து வருடங்களாக பாஸ்போர்ட் இல்லாம ஆவணங்கள் இல்லாம இங்க தங்கி இருக்கிறாங்க. அந்த மாதிரியான இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்க்கு தான் நம்ம வந்து இங்க இந்தியாவில் இடமளிக்க கூடாது. அதை வந்து தமிழக காவல்துறை வந்து அவங்களை கைது செய்து அனுப்பிச்சிருக்காங்க வெளியில. அந்த மாதிரி ஆள் தான் பார்க்கணும். இப்போ அதே இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லலாம் இல்லைங்களா, இவர்களுக்கு நாங்க வந்து உரிமை குடியுரிமை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு உள்ள வைக்கலாமே, அப்படி வைக்க மாட்டாங்க. அதாவது என்கிட்ட இருக்கு தகவல் இருக்கு.
அது எப்படிங்க அவர் சொல்லுவாரு?
இல்ல இல்ல
என்ன சுப்பிரமணியம்,
ஆஹ்
இத இதற்கு ஈடாக
என்ன அடிப்படை உங்களுக்கு ஏதாவது இருக்குதா?
இல்ல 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 சார், அது இல்ல இல்ல இல்ல
உரிமை இந்திய இருங்கய்யா, பேசுனதுக்கு அப்புறம் பேசுங்க.
உத்தரப்பிரதேசத்தின் ஆன்டி டெரர் ஸ்குவாடு கலிஃபுதீன் சொல்லி ஒருத்தர்
இது பாருங்களேன், ஒருத்தர்
வாரேன்.
ஆஹ் அதுதான் சொல்றாரு.
பங்களாதேஷ்ல இருந்து ஊடுருவ,
என்ன இடத்துல
இருங்க இருங்க. இல்ல
இல்ல இல்ல
யாருகிட்ட இருக்கக்கூடிய உரிமை அது, யார்கிட்ட இருக்கக்கூடிய சட்ட ரீதியான அதிகாரம் அது இந்திய ஒன்றிய அரசுக்கு?
சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் அவர் சொன்ன பதில் சொல்லுங்க.
அது எப்படி ஸ்டாலின் சொல்லுவாருன்னு நீங்க திசை திருப்புறீங்க?
இல்ல இல்ல ஐயா ஐயா
இது உங்களோட ஸ்டேச்சருக்கு நீங்க பேசலாமா அதை?
திசை திருப்பல இல்ல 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 திசை திருப்பல. இத மாதிரியான இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் தான் வந்து இந்தியாவில் அனுமதிக்க முடியாது அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க அவங்க.
ஏங்க ஏங்க யாருமே அனுமதிக்க மாட்டாங்க.
அதான் சொல்றேன், உத்தரப்பிரதேஷ் ஏடிஎஸ்
இன்ஃபில்ட்ரேஷன்
ஆஹ் சோ
வந்து
யாருமே அனுமதிக்க மாட்டாங்க.
அதை ஒத்துக்கணும் நம்ம.
வேலூர்ல
இவர் மோடி
அத மாதிரிதான்
ஒரு பெரிய கிங் பின்ன
பேசுனது இல்லை. இருங்க ஐயா,
சொல்லியிருக்கிறாங்க.
பிடிச்சிருக்காங்க.
பேசி முடிச்சுட்டு பேசுங்க. பேச
சொல்லிட்டு
இன்ஃபில்ட்ரேட்டர்ஸுக்கு போலி மோசடியான
ஆரம்பிச்சிட்ட உடனே பேசாதீங்க.
இல்ல இல்ல இல்ல
பாஸ்போர்ட் ஆதார்
அது
இல்ல இரு
வாங்கி
என்ன ஒரு
சொல்லட்டும்.
தருகிறவர்
முட்டாளான,
அததான்
பிடிக்கப்பட்டிருக்கார்.
சொல்லுங்க.
உரிய ஆவணங்கள் இருந்தால் சார், உரிய ஆவணங்கள் இருந்தால் அவர்களுக்கு குடியுரிமை அளிக்கப்படும்.
அதாவது
ஃபாஸ்ட் ட்ராக்ல சில பேருக்கு அளிக்கப்படும், நார்மல் ட்ராக்ல வரும். இதுதான் வந்து சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டோட
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
சரி சரி
ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்.
இல்லை,
சூஃபியான் இன்னொன்னு கேட்டீங்க நீங்க, வளர்ச்சி என்ன பண்ணாங்க, அதுக்கெல்லாம் தகவல் கொடுத்தாங்களா, அதை பத்திலாம் பேசுறதே இல்லைன்னாங்க. சார், பாராளுமன்றத்துல கடைசி பாராளுமன்ற தொடர்ல ஒயிட் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா, வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணிட்டு இருக்கிறார்கள். அதுல வந்து புட்டு புட்டு வச்சிருக்காங்க ஒவ்வொரு வெர்டிக்கல்லையும் எக்கானமில எவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், பாவர்ட்டியில் நம்ம எவ்வளவு இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம், அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை அமைச்சர்களும் அவர்களோட மீட்டிங்ஸ்ல வந்து சொல்றாங்க. ஒயிட் ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஒயிட் பேப்பர் ஆன் எக்கானமி கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ இதுக்கப்புறம் திருப்பி எதுக்கு அவங்க வந்து ஒரு வாட்டி சொல்லணும்?
ஒரே ஒரு பேப்பர் சொல்லுங்க ஐயா. ஒயிட் பேப்பர் வெளியான ஒரு பேப்பர் சொல்லுங்க ஐயா. ஹிந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ், தினமணி, தினமலர் அப்படின்னு காட்டுங்க ஐயா.
சொல்லுங்க. இல்ல அவர்
கையில இருக்கிறதெல்லாம் வேண்டாங்க. எப்ப வெளியிட்டாங்க?
இணையதளத்துல ஏத்திருக்காங்க, அரசாங்கம்
எப்ப வெளியிடணும்?
ஐநூ
இணையதளத்துல ஏத்திருக்கு.
இருங்க, எப்ப வெளியிடணும்?
ப சிதம்பரம் ஐயா அதை ஏத்துக்கிட்டு தான் இந்த அறிக்கையில
ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இருக்கிற
இது பாருங்க,
சொல்லியிருக்கார்,
பாராளுமன்றத்தில்
எப்ப
வேற
தாக்கல் செய்த
வெளியிடணும்?
யாரும் வேண்டாம்.
அறிக்கை
பட்ஜெட்டுக்கு முன்னாடி நீங்க ஒரு பொருளாதாரம் தெரிஞ்ச ஒரு நபர், உங்களுக்கு தெரியும், பட்ஜெட்டுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வேயை ரிலீஸ் பண்ணுவாங்க முன்னாள், அதை விவாதிப்பாங்க நாடாளுமன்றத்தில், பிறகு பட்ஜெட் வரும். மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு எப்பொழுது அது செய்யப்பட்டிருக்குன்றதை மட்டும் சொல்லுங்க.
சார். அதாவது இந்த வாட்டி இன்டரிம் ரிப்போர்ட், இன்டரிம் பட்ஜெட்னால எக்கானமிக் சர்வே கொடுக்கல.
இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி
ஏன்னா அது வந்து போன வருடம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு
எல்லா வருடமும் இருந்திருக்கு,
இதுக்கு முன்னாடி இல்லை சார், இல்லை.
முன்னாடி கொடுத்துருக்காங்க.
ஏன்
அதுக்கு
நாலு வருடமும் பண்ணியிருக்கு, நாலு வருடமும்
இல்லை ஆமான்னு சொல்றீங்க? அது ஏன் சொல்றீங்க? அது அதுக்கு
சார்
கொடுக்கப்பட்டிருக்கு, கண்டிப்பாக
வேற
சார் அந்த இந்த வருடம் மட்டும் interim interim budget கொடுத்துட்டாங்க, எக்கனாமிக் சர்வே கொடுத்துட்டாங்கன்னா அதை வந்து அந்த இண்டிகேஷனை காமிச்சிரும், அதுக்காக கொடுக்க கூடாது.
கொடுக்கப்பட்டிருக்கு. When there is inter interim expense account வராது.
ஸோ இப்போ வரப்போற ஆகஸ்ட்ல
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லைங்க. எப்படிங்க ஐயா அது இன்டரிம் பட்ஜெட்ன்றது ஓட் ஆன் அக்கௌண்ட்ஸ், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆ அதுதான்
ஆனா ஆமா ஆமா அதான் அதான் ஆனா நிர்மலா சீதாராமன் ஃபுல் பட்ஜெட்டை கொடுத்துருக்குறாங்க இந்த முறை. It can not be called an interim.
இல்லையே.
ஐயா கொடுத்துருக்குறாங்க, நீங்க நல்லா கவனிங்க. It is for the whole year twenty four twenty ஃபைவ்னே சொல்லி அதை கொடுத்துருக்குறாங்க, விவாதிச்சிருக்கிறோம். அதை நம்ம மறைக்க வேணாம். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த பத்தாண்டு காலத்தில் இதுக்கு முன்னாடி எக்கனாமிக் சர்வே கொடுத்தது எப்போ?
இல்ல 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 நான் சொல்லிடுறேன். அதாவது சார் நான் விளக்க சொல்றேன். அதாவது அவங்க முழு ஆண்டுக்கு உண்டான நம்பர் கொடுத்திருந்தாலும் அப்ரூவல் கொடுத்தது வந்து மூன்று மாதங்களுக்கு மட்டும்தான். ஏப்ரல்ல இருந்து ஜூனுக்கு வரைக்கும் தான். மே மாதத்துக்கு அப்புறம் எந்த ஆட்சி பதவியில இருக்கிறதோ, நான் நூறு ரூபாய்க்கு அப்ரூவல் வாங்கியிருந்தா கூட இருபத்தஞ்சு ரூபாய் தான் செலவு பண்ண முடியும், எழுபத்தஞ்சு ரூபாய் செலவு பண்ண முடியாது.
அது சரி, அது சரி, அப்படிதான் கரெக்ட். ஆமாம் ஆமாம்,
சரி
கரெக்ட், அது correct.
அதுதான்
I agree, I agree with that. நான் அதில் ஒன்றும் மாற்ற சொல்லலை. ஆனால் அந்த பட்ஜெட் கொடுத்தது டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இயருக்குன்னு சொன்னாங்க. What not vote on accounts, not vote on accounts.
Correct sir. sir இல்ல இல்ல sir Correct sir, அதுல மாற்று கருத்து இல்லை சார். ஆனா அதற்கு அவர்களுக்கு அதிகாரம் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா மூன்று மாதங்களுக்கு மட்டும்தான் செலவு பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்
மே மாதத்துக்கு புதிய அரசு பதவி ஏற்ற பிறகு ஜூன் மாசம் அவங்க ஃபார்ம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் ஜூலைல தான் பட்ஜெட் சப்மிட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்போ வந்து ஃபுல்லா அதிகாரம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுதான் என்னோட கருத்து.
சரி.